மாவட்டந்தோறும் முடிவு பண்ணி சொல்லணும், மற்ற நிர்வாகிகள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு சொல்லணும். அதுக்கு அடுத்த கட்ட ஆலோசனையில் எப்போ தொடங்க போகுது சார்?
அது முடிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்ல முடிவு, நல்ல முடிவு வரும்.
இப்போ இன்று இல்லை, இன்னைக்கு நடந்த செய்தியாளர் சந்திப்பில் சுருக்கம் என்ன சார்?
இதுங்க இல்லை, உங்கள் ஒரு மெசேஜ் இல்லை, இல்லை நீங்களும் அனுமதி பண்ணி கேட்டால் அது இருக்கு.
மெசேஜ் சொல்ல வந்தீங்க. இல்லை இப்போ இப்போ என்ன இல்லை, என்டிஏ கூட்டணியில் தொடர்கிறீர்கள்.
அது நான் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறேன். நான் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறேன். அது நானாக விலகவும் இல்லை, அவர் விலகவும் இல்லை.
தொட தொடர்ச்சியாக என்டிஏல நீங்கள் தான் நேச்சுரல் அலையன்ஸாக தொடர்ச்சியாக இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
ஆரம்பத்தில் அங்கே ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சார். அவர் அஞ்சு வருஷம் ஆதரவாக தான் பார்லிமெண்ட்டில் பேசினார் ரவீந்திரநாத். தொடர்ந்து நான் ஆதரவாக தான் இருக்கேன். ஐயா,
குறிப்பாக பதவியேற்பு விழா கூட நீங்கள் தான் போயிருந்தீங்க, டெல்லி வரும் போயிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொடர்ச்சியாக உங்களுக்கான முக்கியத்துவம் இன்னும் கொடுக்கப்படலைன்னு வருத்தம் இருக்கா?
இது எனக்கு மைண்டில் இருக்குது, முக்கியத்துவம் எனக்கு தர்றாங்க தனிப்பட்ட முறையில்.
சார், டிடிவியும் இணையணும்னு நினைக்கிறீங்களா? டிடிவியும் வந்து இந்த ஏன்னா
எல்லாரும் அவர் தானே, அவர் AIADMK தானே. ரெண்டு தடவை, ஒரு தடவை பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்து, ஒரு தடவை ராஜ்யசபா உறுப்பினர் வந்திருக்காங்க.
நீங்கள் சொன்னீங்க ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து போட்டது நீங்கள் தான் எடப்பாடிக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ இறங்கி வரும்போது அவர் ஏன் இன்னும் இறங்கி வராமல் இருக்காருன்னு?
அவர்கிட்ட கேட்க வேண்டிய இந்த கேள்வி.